ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பத்திற்கு முட்டை குழம்பு இப்படி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட் அரை மூடி தேங்காயை நல்லா செவக்க வறுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேவையான பொருட்கள்: 4 பெரிய வெங்காயம் கொஞ்சமாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன். முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொட்டுனதும் கருவேப்பிலை, நம்ம வெட்டி வச்சுருந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ 2 தக்காளி வெட்டி வச்சுருந்ததையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போது எண்ணெயிலே குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கறி மசால் சேர்த்துருக்கேன், சக்தி கறி மசாலா. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். வறுத்து அரைச்சி வச்சுருந்த தேங்காயை அந்த எண்ணெய் கூடயே சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இடியாப்பங்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்து குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அது வச்சுருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம் குழம்ப. எல்லாம் பச்சை வாசம் போகட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம வேக வச்சுருந்த முட்டையை இடையில இடையில கோடு போட்டு அந்த மசாலா உள்ளே இறங்குற மாதிரி சின்ன சின்ன கோடாக இடையில இடையில போட்டு வச்சுக்கோங்க. எல்லா முட்டையும் நம்ம குழம்போடு சேர்த்துடலாம். முட்டையை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா குழம்ப கொதிக்க வச்சுருங்க. அப்போ முட்டையோட குழம்பு முட்டை எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இடியாப்பத்திற்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இடியாப்பத்தை செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்தாச்சு. இப்போ கொத்தமல்லி இலையை தூவி இறக்கணும்னா சுவையான முட்டை குழம்பு ரெடி. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இடியாப்பத்துக்கெல்லாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.